அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் அவிட்டம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் ஆவணி அவிட்டம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இது வேதங்கள் அவதரித்த நாளாகவும் இந்த நாளில் தான் பெருமாள் ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்து வந்தார் என்றும் வேதங்களை அசுரர்களிடம் இருந்து மீட்டதாகவும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு இந்த ஆவணி அவிட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவ ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நம்ம ஏதாவது ஒரு கோவில்லையோ அல்லது நீர்நிலைகளுக்கு அருகிலேயோ புரோகிதர்கள் ஒரு குழுவாக அமர்ந்து மந்திரம் சொல்லி பூநூலை மாற்றிக்குவாங்க. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அவ்வளவு சிறப்பானது. குறிப்பாக இந்த ஆண்டு ஆவணி அவிட்டம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அன்றைய தினம் அதிகாலை 3:07 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 20ஆம் தேதி அதிகாலை 1:09 வரை பௌர்ணமி திதி இருக்கும். அதே சமயம் அன்று காலை 9:09 மணிக்கு பிறகுதான் அவிட்டம் நட்சத்திரம் துவங்குது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி காலை 7:50 வரை அவிட்டம் நட்சத்திரம் இருக்கும். இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த வேளையில செய்யக்கூடிய காரியங்களுக்கு நாள், நட்சத்திரம், கிழமை எதுவும் பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னும், இதன் அடிப்படையில் அன்றைய தினம் அதிகாலை 4:32 மணிக்கு துவங்கி 5:20 மணி வரை பிரம்ம முகூர்த்தம் நன்றாக இருக்கிறதால இந்த நேரத்தில் பூநூல் மாற்றிக்கொள்ளலாம் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த ஆவணி அவிட்டம் எவ்வளவு சிறப்பானது, அதோடு குறிப்பாக தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியுமே ஏன் நாம் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறோம் அப்படிங்கிற அரிய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிற தகவலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதோடு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும். அதே போல் ஒரு சுபகாரியம் நடக்கலை அல்லது வாழ்க்கையில் பிரச்சனையாகவே நான் சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு கவலையே வேண்டாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. நாம இப்போ ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஆவணி பௌர்ணமி திருவோண நட்சத்திரத்தில் ஏற்படும். திருவோணம் அப்படிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். திங்கட்கிழமை சந்திரனுடைய நாள். திங்கட்கிழமை அன்று பௌர்ணமி வந்தால் ஆவணி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவது மட்டும் இல்லாமல் அம்பாளையும் பூஜிப்பது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
அவ்வளவு சிறப்பானதாக இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த ஆவணி பௌர்ணமி அமையுதுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இதுவரைக்கும் பௌர்ணமி வழிபாட்டை மேற்கொண்டதில்லை அப்படின்னா கூட இனிமே மேற்கொண்டு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் மிக பெரும் நன்மை நடக்கும். முக்கியமாக இந்த நாளில் முடிந்த வரைக்கும் கிரிவலம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிக பெரும் நன்மைகள் காத்திருக்கிறது. பௌர்ணமி வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது இந்த பௌர்ணமி நாளில் காலையில் இருந்து நாம் நோன்பு இருக்க ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி நோன்பு இருக்கும்போது பௌர்ணமி பூஜையை முடிச்சுட்டு பிறகு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு 15 நாட்கள் கழித்து தான் இந்த பௌர்ணமி நாட்கள் வரும். ஒவ்வொரு மாதமும் இந்த வழிபாடு, இந்த பூஜைகள் மூலமாக நம்ம பலவிதமான நன்மைகளை பெறுகிறோம் என்று சொல்கிறாங்க. இந்த பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகி சந்தோஷம் கிடைப்பதாகவும் நம்பப்படுது. இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு தேவி மற்றும் அம்மனுடைய வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் மாங்கல்ய பாக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளை பெறுவதற்கு பெண்கள் தங்களுடைய வீடுகளில் விளக்கு ஏற்றி நெய்வேத்தியம் படைத்து குங்குமம் அல்லது மஞ்சள் வைத்து இறைவனுடைய மந்திரங்களை 108 முறை சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த பௌர்ணமி நாளில் புதிய வீடு, மனை ஆகியவற்றை பெற நினைக்கிறவங்க இந்த நாளில் விளக்கேற்றி லலித சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு பெண்கள் விரத முறை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் தங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வருங்கால சந்ததி செழித்து இருக்க வேண்டும் என்று நம்ம வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. குறிப்பிட்டு சித்திரை முதல் பங்குனி வரையும் இந்த வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்கள் இருக்கும். இந்த இறைவனை நாம் கிரிவலம் சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லா தானங்களிலும் விட சிறந்த தானம் அன்னதானம் என்பது நம்மளுடைய முன்னோர்களின் கருத்தாக இருந்து வருது. எனவே புண்ணியம் மிகுந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தண்ணீர், பழச்சாறு போன்றவற்றை பக்தர்களுக்கு தானமாக வழங்குவது பாவ வினைகளை போக்கி புண்ணியத்தை உண்டாக்கும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. உடல் மற்றும் மனம் சார்ந்த நோய்கள், குறைபாடுகள் எல்லாம் நீங்கி போகும். பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கி செல்வ சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு இந்த பௌர்ணமி நாளில் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. நாம் இந்த நாளில் எந்த மாதிரியான விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உலகத்தை படைத்த உலக நாயகனான அம்பிகையை பௌர்ணமி நாளில் நாம் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நாம் வழிபாடு செய்யும்போது இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் அமையும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமியில் கட்டாயமாக விரதம் இருந்து வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். வாழ்க்கையில் சகல வளங்களும் பெற முடியும் என்பது ஐதீகம். பொதுவாகவே சித்திரை மாத பௌர்ணமி அப்படிங்கிறத நாம் சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடுறோம்.
இந்த நாள் ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நைவேத்தியமாக எலுமிச்சை சாதம், பானகம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், செல் இவையெல்லாம் நாம் வைத்து வழிபட செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பிகைக்கு விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் பிறவா நிலையை அடைய முடியும் என்று சொல்லுவாங்க. நாம் எல்லோருமே கடவுளை வணங்குவது அப்படின்னு பார்க்கும்போது, கடவுளே எனக்கு இன்னொரு ஜென்மம் இருக்கக்கூடாது, இந்த ஜென்மத்திலேயே எனக்கு முக்தி கொடுக்க வேண்டும், இந்த ஜென்மத்தில் நான் உன்னை சரணடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய வேண்டுதலாகவும் இருக்குங்க. நாம் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இனி பிறவா நிலையை அடைய முடியும். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் விளாம்பழமும் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதே போல் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவிலேயே திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு நாம் வழிபாடு செய்வதை பற்றி சொல்கிறாங்க. அதே போல் அடுத்ததாக ஆனி மாதம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அம்பிகைக்கு விரதம் இருந்து விளக்கு ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா காரிய வெற்றி, எடுத்த காரியங்கள் அனைத்தும் சுபமாக முடிவது. நைவேத்தியமாக உளுத்தம் பருப்பு சாதம், முக்கணிகளையும் படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த நாளில் சாவித்திரி பூஜை செய்வது மங்களகரமான பலனை அதிகரிக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு விரைவிலேயே குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதே போல் அடுத்ததாக ஆடி மாதம். ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. இந்த தினத்தில் அம்பிகையை நினைத்து மந்திரங்கள் ஜபித்து விரதம் அனுஷ்டித்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வாழைப்பழத்தை சாதத்தோடு கலந்து நைவேத்தியமாக படைத்து விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல யோகங்களும் வந்து சேரும். ஆடி மாத பௌர்ணமியிலும் சாவித்திரி விரதம் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. வட மாநிலத்தவங்க கோபத்ம விரதம், சாவித்திரி விரதம் இந்த பௌர்ணமியில மேற்கொள்வது குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லலாம். அதே போல் அடுத்ததாக ஆவணி மாதம். ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருப்பது கடன் தொல்லைகள் நீங்க வழிவகுக்கும். இந்த நாளில் அம்பிகையை துதித்து விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்தால் செல்வ வளம் பெருகும், மேலோங்கி இருக்கும், கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் புரட்டாசி மாதம். புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டோம் அப்படின்னா, நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் சகல நன்மைகளும் நடைபெறும். குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். புரட்டாசி பௌர்ணமிக்கு நெய்வேத்தியமாக இளநீர் படைப்பது ரொம்ப விசேஷம். இதே போல் அடுத்ததாக ஐப்பசி. ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா பசி பிணிகள் இவை எல்லாம் நீங்கும். வெண் பொங்கலும் நெய் பொங்கலும் படைத்து அம்பிகைக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இதே போல் அடுத்ததாக கார்த்திகை. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை துதித்து விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா பேரும் புகழும் நிலைத்து நிற்கும். இந்த மாத பௌர்ணமி தீப திருவிழா விசேஷமாக கொண்டாடப்படுது.
இதே போல் அடுத்ததாக மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் நாம் விரதம் இருந்து விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும், உடல் நலம் சீராகும். நைவேத்தியமாக நாம் களியை வைத்து படைத்து வழிபாடு செய்தால் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்தில் வந்தால் திருவாதிரை திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவது குறிப்பிடத்தக்கது. இதே போல் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருந்து வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை வழிபட்டு வந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். பாயாசம் நைவேத்தியமாக படைத்து பௌர்ணமி வழிபட்டோம் அப்படின்னா ஆயுள் விருத்தி உண்டாகும். தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் தைப்பூசம் ரொம்ப சிறப்பு. இதே போல் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் அம்பிகையை துதித்து நாம் விளக்கை ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா துன்பங்கள் விலகி ஓடும், இன்ப நிலை கிடைக்கும். இந்த நாளில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக வைத்து ஈசனையும் வழிபட்டு வருவது மேலும் ரொம்ப சிறப்பு. மேலும் சிவதீட்சை பெற யோகம் இந்த வழிபாட்டு மூலியமாக கிடைக்கும். இதே போல் பௌர்ணமி வழிபாடு, அதாவது பங்குனி பௌர்ணமி வழிபாடு. பங்குனி பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நாம் தான தர்மம் செய்ததுக்கான பலனை பெற முடியுமா? அம்பிகைக்கு விளக்கு ஏற்றி பருப்பும் நெய்யும் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக புண்ணியம் கிடைக்கும். பௌர்ணமி என்பதே சிறந்த நாளாக இருக்கும். அனைத்து பௌர்ணமியும் விசேஷமானது தான். தெய்வங்களுக்கு அதீத சக்தி பௌர்ணமியில தான் இருக்கும். இந்த நாளில் முறையாக விரதம் இருந்து எளிமையாக வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் கிரிவலம் வருவது, ஆலய தரிசனம், கோபுர தரிசனம் போன்றவை ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். வாழ்க்கையில் வளம் பெற பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னாலே போதுமானது.